வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. பொதுவாக நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிரனை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுக்கிரன் வந்துட்டு நல்ல விதமாக நடக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக திருமணமானவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் முடியாட்டியும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போல் ஒரு முழம் மல்லிகை பூவோ இல்லாட்டி நம்ம தெற்கு பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பூ நூறு பூலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஐம்பது பூ நூறு பூவை வாங்கிட்டு உங்கள் சம்சாரத்திட்ட கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் என்றைக்குமே வந்துட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். சார் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க பக்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு சாமிக்கு வந்துட்டு அந்த ஒரு முழம் மல்லிகைப்பூ வந்துட்டு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் கல்யாணமாகி சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி.